பல நேரங்களில் நான் மியூட் பண்ணிட்டு தான் பார்ப்பேன்.
ஏன்?
என்ன பேசுவான்னு தெரியும் நமக்கு. சும்மா அதை காட்சியை பார்க்கலாம். மியூட் பண்ணிட்டு பார்க்கறதும் ஒரு இன்பம். அதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். விட்டும் போக முடியல இவனுங்கள. ஆ?
இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா?
அது கரெக்ட். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஆனால் இவனுக்கு இந்த ஒப்பீனியன் தான் இருக்கும்னு உங்களுக்கே முதல்ல தெரியுதுன்னா அது என்ன ஒப்பீனியனு? ஜனங்க உங்க மூஞ்சில காரி துப்புறாங்கன்ற பிரக்ஞை கூட இல்லாமல் நீ ஷோவை நடத்திட்டு இருக்க. சொன்னா கோவம் வருது. ஆ, எங்க நிலைமையிலேருந்து நீ பார்த்தா இப்படி தான் இருக்கும், உன் நிலைமையிலேருந்து நான் பார்த்தாலே தான் உண்மை இல்லையா? மியூட் பண்ணிட்டே பார்க்கலாங்க, ஒன்றுமே தப்பு இல்லைங்க. காது காது ஃப்ரீயாக இருக்கும், கண்ணு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். ஆஹா, என்ன அழகாக பேசுகிறான், நீ என்ன பேசுவேன்னு எனக்கு தெரியும். இன்னொன்று, அந்த அஞ்சு பேரில் வந்து யார் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறாங்கன்றதை நீங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, திமுகவுக்கு ஆதரவாக மூணு பேர் பேசும்போது ஆங்கர் த பொதுவாக தலையிடவே மாட்டார். அவங்க எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட பேசுவார். ஆங்கர் வந்து ஜஸ்ட் ஒரு தடவை தலையிட்டா ஆச்சரியம், எட்டு நிமிஷம் ஒருத்தர் பேசுகிறாருன்னா. ஆனால் திமுக எதிராக ஒருத்தர் பேசுகிறாருன்னா மூணு நிமிஷம் அவர் பேசுகிறாருன்னா முப்பது தடவை ஆங்கர் தலையிடுவார். நீங்கள் அந்த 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 மியூட் பண்ணி பார்க்கறதுல அதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த அந்த மூணு பேர் பேசும்போது ஆங்கர் தலையிடவே மாட்டார். சரி, இவங்கெல்லாம் டிஎம்கே ஆளு. ஒரு ரெண்டு பேர் பேசும்போது ஆங்கர் பூந்து பூந்து பேசுவார்ல, ஆடியோவே வேணாம் பிரதர். ஆங்கர் பூந்தாருன்னா அவங்க வந்து டிஎம்கே எதிராக பேசுறாங்கன்னு அர்த்தம். மூணு நிமிஷம் தான் ஒருத்தர் பேசியிருப்பார், மினிமம் முப்பது குறுக்கீடு இருக்கும் ஆங்கர் கிட்ட இருந்து. அப்போ அவன் டிஎம்கேக்கு எதிராக பேசுறான். மறுபடியும் அப்படியே கேமரா கட் பண்ணி மேலே போங்க, திமுக ஆதரவாக ஒருத்தர் பேசுவார். அவர் ஒரு நாலு நிமிஷம் பேசுவார், ஆங்கர் குறுக்கிடவே மாட்டார். நான் சொல்றதெல்லாம் சத்தியம், யூடியூப்ல போய் பாருங்க. நான் சொல்றது உள்நோக்கம்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தா நான் ஏற்றுக்கிறேன். அஞ்சு பேர், மறுபடியும் சொல்கிறேன், மியூட் பண்ணிடுங்க. எட்டு நிமிஷம் ஏழு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுவாங்க திமுக ஆதரவாளர்கள். ஆங்கர் சைலண்டாக இருப்பார். எதிர்த்து ஒருத்தர் ஜஸ்ட் பேச ஆரம்பிப்பார், அவ்வளோதான். முப்பது செகண்ட் தாண்டாதுங்க, இருபத்தெட்டாவது செகண்ட்லேயே குறுக்கீடு வந்துடும். அவருக்கு மூணு நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க. இதில் என்னன்னா, இந்த திமுகவிலேருந்து வரவங்க கூட சம்டைம்ஸ் சைலண்டாக இருப்பாங்க பேசணும்னு. ஆங்கருக்கு பொறுக்காது. அவர் அப்படியே அவருக்கு வந்து